Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டாபிக் இருக்குது. ஃபஸ்ட்டு டாபிக் வந்து நம்ம தினமும் ஏன் கோலம் போடணும், அந்த கோலம் போடுறதுனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறது. செகண்ட் டாபிக் எந்தெந்த நாட்களில் எந்த மாதிரியான கோலங்களை வந்து நம்ம போடணும். ஸோ இந்த ரெண்டு டாபிக் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ லேட் பண்ண வேண்டாம், வாங்க நம்ம டைரெக்டாக டாபிக் போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து வாசலில் வந்து நம்ம கோலம் போடுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நமக்கெல்லாம் பேசிக்காக தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்து நம்ம அம்மாக்கெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். வீட்டில் வந்து மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வாசலில் கோலம் வந்து போடணும். இது வந்து பேசிக். பட் வந்து இதை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து கோலத்தில் இருக்குது. இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இப்போ வாசலில் வந்து நீங்கள் ஒரு கோலம் வந்து அழகாக போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோலத்தை வந்து நம்ம வந்து பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அழகாக அழகான ஒரு விஷயத்தை பார்த்தாலே அப்போதைக்கு நம்ம மனசு வந்து ஒரு விதமான சந்தோஷமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு ஒரு ரிலேட்டிவ் வர்றாங்க அப்படின்னா அவங்கள எப்படி நாம் சிரித்த முகத்தோடு வரவழைப்போமோ, அப்போ எப்படி அவங்க மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்குமோ, அப்படிப்பட்ட நம்ம சிரித்த முகத்தை அவங்க பார்க்குறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் இருக்க அந்த அழகான கோலத்தை பார்க்கும்போதே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பும் மனசில் ஒரு விதமான சந்தோஷமும் வரும். அது இந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம ப்ளஸ் வாசலில் கட்டாயம் வந்து கோலம் போடணும். அந்த வாசலில் இருக்க அந்த அழகான கோலம் வந்து உங்கள் முகத்தில் இருக்க அந்த அழகான புன்னகைக்கு சமமான ஒரு காரணமாக இருக்கும். அதுக்காக கூட நம்ம மெயினாக வாசலில் கோலம் போடணும். அடுத்தது கோலம் வந்து மூணு பொருட்களை பயன்படுத்தி போடுறதுனால என்னென்ன பெனிஃபிட் நான் சொல்கிறேன். அப்படி மூணு பொருட்கள் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதாவது மாட்டோட சாணம், ரெண்டாவது அரிசி மாவு, மூணாவது வந்து காவி பொடி. எதுக்கு இந்த மூணு பொருளை வச்சு யூஸ் பண்ணி கண்டிப்பாக கோலம் போடணும் அப்படின்னு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கான ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மூணு பொருட்களை வச்சு நீங்கள் ஒரு கோலம் போடுறீங்க அப்படின்னா மும்மூர்த்திகள் இருக்காங்களே அவங்க மூணு பேரையுமே நீங்கள் அந்த ஒரே கோலத்து மூலிமா குறிக்கிறதா பொருள். இது வந்து உண்மை. இது வந்து எப்படி நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சாணம் யூஸ் பண்ணி வாசல் தெளிக்கும் போது அந்த சாணத்தோட நிறம் வந்து பசுமை நிறம். அந்த பசுமை நிறம் வந்து கடவுள் வந்து விஷ்ணு பெருமானை வந்து குறிக்கும். அதே மாதிரி அரிசி மாவு வந்து பியூர் ஒயிட், அந்த வெண்மை நிறம் வந்து பிரம்மாவை குறிக்கும். காவி பொடி வந்து செம்மை நிறம், அந்த செம்மை நிறம் வந்து பரமேஸ்வரனை குறிக்கும். அதனால் பசுமை நிறம், வெண்மை நிறம், செம்மை நிறம் இந்த மூன்று சேர்ந்து ஒரு கோலத்தை நீங்கள் போடும்போது விஷ்ணு பெருமான், பிரம்மா, பரமேஸ்வ பரமேஸ்வரர் அந்த மூன்று கடவுளையும் சேர்த்து அந்த ஒரு கோலத்து மூலிமா நீங்கள் குறிக்கிறதா வந்து ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த மூணை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக கோலம் போடுங்க.
அதுக்கப்புறமா கோலம் போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் எல்லார் வீட்லேயுமே செம்பருத்தி பூ இருக்கும். அப்படிப்பட்ட அந்த செம்பருத்தி பூவை வந்து நீங்கள் அந்த கோலத்தோட நடுவில் வைக்கணும். எதுக்கு அந்த கோலத்தோட நடுவில் அந்த செம்பருத்தி பூவை வைக்கிறோம் அப்படின்னா, அந்த செம்பருத்தி பூவை கோலத்தோட நடுவில் வைக்கிறனால உங்களுக்கு கண்டிப்பாக செல்வச் செழிப்பு வந்து வீட்டில் வந்து இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம டிஃப்ரெண்ட் வந்து நம்ம நல்லாவே கண்கூடாக பார்க்கலாம். இது வந்துட்டு நம்ம பண்ணாமல் நம்ம எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு டூ வீக்ஸ் வந்து கண்டினியூவாக வந்து கோலம் போட்டு அதுக்கு நடுவில் செம்பருத்தி பூ வச்சுட்டு ஒரு டூ வீக்ஸ் நீங்கள் ரெகுலராக பண்ணி பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து கோலம் எப்படி போடணும், எந்த பொருளை வச்சு போடுறோம், எந்த பொருளை வச்சு போட்டால் என்ன மாதிரி மீனிங், அதுக்கு வந்து என்ன பலன் அப்படின்னு நான் சொன்னேன். அடுத்தது எந்த மாதிரியான கோலங்களை வந்து நம்ம போடக்கூடாது அப்படின்னா, குறுக்கு கோடை யூஸ் பண்ணியிருக்க எந்த கோலத்தையுமே நீங்கள் வாசலோட படியில் வந்து கட்டாயம் போடக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குறுக்கு கோடுகள் இருக்க கோலங்களை வந்து நம்ம வீட்டு வாசல் படிகளில் போடக்கூடாது. அதே மாதிரி ஒற்றை கோடுகள் இருக்கக்கூடிய கோலங்களை வந்து நம்ம கட்டாயமாக போடக்கூடாது. எப்போவுமே ஒரு கோலம் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் இரட்டை கோடுகளாகத்தான் இருக்க வேண்டும். குறுக்கு கோடுகளோ இல்லை ஒற்றை கோடுகளோ பயன்படுத்தவே கூடாது. மேபி யாராவது இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் போடாதீங்க. அடுத்தது தெய்வீக எந்திரங்களை குறிக்கக்கூடிய ஒரு சில கோலங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த தெய்வீக எந்திரங்களை குறிக்கக்கூடிய கோலங்களை வந்து நம்ம வீட்டோட வாசலில் வந்து கட்டாயம் போடவே கூடாது. ஏன் அப்படின்னா, ஒரு தெய்வத்தோட எந்திரத்தை குறிக்கக்கூடிய ஒரு கோலத்தை நீங்கள் வாசலில் போடுறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம மிதிக்கலைனா கூட வீட்டில் இருக்க குழந்தைங்க இல்லை ஏதாவது ஒரு மூலிமா அந்த கால் தடம் வந்து அந்த இடத்துல பட்டிருக்கும். கால் தடம் பட்ட இடத்துலையே தெய்வீக எந்திரங்கள் இருக்கக்கூடிய கோலங்களை போடக்கூடாது. அப்படி இருக்கும்போது உங்கள் கால் தடம் வந்து அதில் படுற மாதிரி இருக்க இடத்துல நீங்கள் போடக்கூடாது. எங்கே போடணும் அப்படின்னா, உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு பார்த்தீங்களா, அந்த பூஜை அறையில் தான் நீங்கள் இந்த தெய்வீக எந்திரங்களை குறிக்கக்கூடிய கோலங்களை போட வேண்டும். அதை இது வந்து கட்டாயமாக வந்து நீங்கள் ஒரு தெய்வீக எந்திரத்தை குறிக்கக்கூடிய கோலத்தை வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் போடுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அரிசி மாவு இல்லை மஞ்சள் இந்த ரெண்டு பொருளை யூஸ் பண்ணி, அதாவது இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பொருளை யூஸ் பண்ணி, ஏன்னா ரெண்டு பொருளை சேர்த்து கூட போடலாம். ஆக மொத்தத்தில் அரிசி மாவு மஞ்சள் இந்த ரெண்டில் மட்டும்தான் தெய்வீக எந்திரங்களை குறிக்கக்கூடிய கோலங்களை நீங்கள் போட வேண்டும். அதுவும் கட்டாயமாக வாசலில் போடக்கூடாது, உங்கள் வீட்டு பூஜை அறையில் மட்டும்தான் போடணும். இது வந்து தெய்வீக எந்திரங்களை குறிக்கக்கூடிய கோலங்களை போடுற மாதிரி இருந்தால் நான் சொல்கிறேன். இப்போ தினமும் ஏன் கோலம் போடணும், கோலம் போடுறதுனால என்ன பலன், எந்த பொருளை வச்சு கோலம் போடணும், ஏன் போ போ போடக்கூடாது, எந்த மாதிரி கோலத்தை பூஜை அறையில் போடணும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அடுத்தது எந்தெந்த நாட்களில் எந்தெந்த கோலம் வந்து போடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ வாரத்தில் மொத்தம் ஏழு நாள் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து மெஷின் லைஃப் வந்து ரன் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம அப்படி ஸ்பீடாக ஓடிட்டுருக்கோம், அதுக்கு நமக்கு டைம் இல்லை. அப்படி இருக்குன்னு நினை நினைக்கிறவங்க வாரத்தில் ஏழு நாட்களுக்கு ஏழு கோலங்களை வந்து நீங்கள் சிம்பிளாக போட்டு பழகிக்கோங்க.
அந்த ஏழு கோலங்கள் வந்து எந்தெந்த நாட்களில் என்னென்ன போடணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து செந்தாமரை கோலம் இல்லது சூரிய கோலம், இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு கோலத்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை போடலாம். திங்கட்கிழமை வந்து அல்லி மலர் கோலத்தை போட வேண்டும். செவ்வாய்க்கிழமை வில்வ இலை கோலத்தை போட வேண்டும். புதன்கிழமை மாவிலை கோலம் போட வேண்டும். வியாழன் துளசி மாட கோலம், வெள்ளி தாமரை கோலம் போட வேண்டும். அதாவது தாமரை கோலம் போடும்போது எட்டு இதழ்களை கொண்ட தாமரை கோலத்தை தான் போட வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமை எட்டு இதழ் கொண்ட தாமரை கோலத்தை நீங்கள் போடுவதன் மூலம் மகாலட்சுமி கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. ஆனால் எட்டு இதழ்களை கொண்ட தாமரை கோலத்தை வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் போட்டுட்டு வாங்க, நல்ல வித்தியாசம் வந்து நல்லா தெரியும். அடுத்தது சனிக்கிழமை பவளமல்லி கோலம் போடணும். இப்போ இந்த ஏழு நாட்களில் எந்தெந்த கோலம் போடணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த வரிசையில் நான் லைனாக சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செந்தாமரை அல்லது சூரிய கோலம், அல்லி மலர் கோலம், வில்வ இலை கோலம், மாவிலை கோலம், துளசி மாட கோலம், தாமரை கோலம், பவளமல்லி கோலம், இந்த ஏழு கோலங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்க வீடியோவை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான கோலம் பற்றின இந்த தகவலை வந்து உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி உங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் friends. Okay friends, bye bye, thank you.